ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி பத்தொன்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. அவ்யக்த பாப்தாதா மதுபன். திருமூர்த்தி ஒளிகளின் சாட்சாத்காரம். பிராமணர்களை திருமூர்த்தி சிவவம்சி என சொல்கிறீர்கள் இல்லையா? திருமூர்த்தி தந்தையினுடைய குழந்தைகள் தாங்களும் திருமூர்த்திகள்தான். எப்படி தந்தை திருமூர்த்தியாக இருக்கிறாரோ அதேபோல் நீங்களும் திருமூர்த்திகளாக இருக்கிறீர்களா? சாட்சாத்காரத்தின் மூன்று விதமான ஒளிகள் வருகின்றனவா? பிராமணர்களின் மூன்று விதமான ஒளிகள் சாட்சாத்காரமாகிக் கொண்டே இருக்கின்றன. அவை என்ன என்பதை அறிவீர்களா? உங்களிடமிருந்து ஒளியினுடைய சாட்சாத்காரம் ஆகிக் கொண்டிருக்கிறது தெரிகிறதா? திருமூர்த்தி வம்சி திருமூர்த்தி குழந்தைகளிடமிருந்து மூன்று விதமான ஒளியின் சாட்சாத்காரம் ஆகிறது. அவை எந்த மாதிரி ஒளிகள்? ஒன்று, ஒளியினுடைய சாட்சாத்காரம் கண்கள் மூலமாக ஆகின்றது. கண்களினுடைய ஜோதி என சொல்கின்றனர் இல்லையா? கண்கள் அந்த மாதிரி தென்படும். கண்களில் இரண்டு பல்புகள் எரிந்து கொண்டிருப்பது போல். இரண்டாவது நெற்றியின் மூலம் வரும் ஒளி. மூன்றாவது தலை மீது உள்ள ஒளி கிரீடம். இப்பொழுது மூன்று ஒளிகளையும் சாட்சாத்காரம் செய்விப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். யாராவது முன்னால் வந்தால் அவர்களுக்கு இந்த கண்கள் பல்பு போல் காணப்பட வேண்டும். ஜோதியே ஜோதியாக காணப்பட வேண்டும். எப்படி இருளுள்ள உண்மையான வைரம் ஜொலிக்கிறது இல்லையா? எப்படி சர்ச் லைட் இருக்குது, மிக வேகமாக நன்றாக ஒளியை பரப்புது. இதே போல நெற்றியினுடைய ஒளி சாட்சாத்காரமாகும். மேலும் தலை மீது ஒளி கிரீடம் இருக்குது. அது பற்றியே புரிந்து கொண்டிருக்கீங்க. இது போல திருமூர்த்தி ஒளியினுடைய சாட்சாத்காரம் ஒவ்வொருடமிருந்தும் ஆக வேண்டும். அப்பொழுதுதான் இவர்களோ பரிஸ்தாக்கள் போல் உள்ளனர் என சொல்வாங்க. சாக்காரத்தில் கண்கள், நெற்றி மற்றும் தலை கிரீடத்தினுடைய சாட்சாத்காரம் தெளிவாக இருக்கும். கண்களின் பக்கம் பார்க்க பார்க்க ஒளியை பார்ப்பாங்க. உங்களுடைய ஒளியை பார்த்து மற்றவர்களும் லேசாகி விடுவாங்க. எவ்வளவுதான் மனதில் அல்லது ஸ்திதியில் பாரமாக இருந்தாலும் வந்ததுமே லேசாக ஆகிடணும். அந்த மாதிரி ஸ்டேஜை இப்பொழுது பிடித்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் உங்களை பார்த்து மற்ற அனைவரும் கூட இது போல செய்வாங்க.
இப்போதிருந்தே உங்களினுடைய மகிமையினுடைய பாடலை கேட்பீங்க. துவாபர யுகத்தினுடைய பாடல் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் அப்படிப்பட்ட சாட்சாத்கார மூர்த்தி மற்றும் சாட்சாத் மூர்த்தி ஆவதன் மூலம் இப்பொழுதைய உங்களுடைய பாடலை கேட்பீங்க. உங்கள் முன்னால் வருவதால் ஒளியே ஒளியாக காணப்படும். இது போல நடக்க போகுது. மதுபனே ஒளியினுடைய வீடாகிவிடும். இந்த ஸ்தூல தீபங்கள் முதலியவற்றை பார்த்தாலும் பார்க்காதவர்களாக ஆக்கிடுவாங்க. எப்படி சூட்சும வதனத்தில் ஒளியே ஒளியாக காணப்படுது, அதுபோல இந்த ஸ்தூல வதனம் ஒளியின் வீடாக ஆகிவிடும். எப்பொழுது நீங்கள் சைத்தன்ய லைட் ஹவுஸ் ஆகிடுறீங்களோ அப்பொழுது இந்த மதுவனம் கூட லைட் ஹவுஸாக ஆயிடும். இப்பொழுது இது கடைசி படிப்பினுடைய கடைசி பாடம். நடைமுறையில் தேரி கோர்ஸ், அதாவது புத்தக கல்வி இப்பொழுது முடிவடைந்தது. இந்த கோர்ஸினுடைய கடைசி பாடம் பிராக்டிக்கல். இந்த பா கடைசி பாடத்தில் மிக வேகமான புருஷார்த்தம் செய்ய வேண்டியிருக்கும். இந்த ஸ்டேஜுக்குத்தான் மகிமை பாடப்பட்டிருக்கு. பாப்தாதாவிடம் இருந்து ஒருபொழுதும் விடை பெறுவதில்லை. மாயாவிடமிருந்து விடை பெறுவீர்கள். பாப்தாதாவுடனோ சந்திப்பு நடைபெறும். இந்த கொஞ்ச நேரத்தினுடைய சந்திப்பு சதா காலத்துக்குமான சந்திப்பிற்கு நிமித்தமாக ஆகிறது. பாபாவுடன் கூடவே குணங்கள் மற்றும் காரியங்களும் ஒன்றாக ஆவதுதான் சந்திப்பது. இதே முயற்சியை சதா செய்து கொண்டே இருக்க வேண்டும். நல்லது. சங்கல்பங்களை நிறுத்துவதற்கான முக்கிய சாதனம் என்ன தெரியுமா? காரியம் செய்கிறீங்க அப்படின்னா செய்வதற்கு முன்பு யோசித்து பிறகு காரியத்தை தொடங்குங்க. எந்த காரியத்தை செய்வதற்காக செல்கிறேனோ அது பாப்தாதாவினுடைய காரியம். நான் நிமித்தமாக இருக்கிறேன். எப்பொழுது காரியத்தை முடிக்கிறீங்களோ அப்பொழுது எப்படி யஜ்யம் படைக்கப்படுது அப்படின்னா அது முடியும் சமயத்தில் ஆகுதி போடப்படுது. அதே போல் என்ன காரியம் செய்தீர்களோ மேலும் அந்த காரியம் முடிவடைந்தது என்றால் ஸ்வாகா செய்தாயிற்று. பிறகு என்ன சங்கல்பம் செய்வீங்க? எப்படி நெருப்பில் ஒரு பொருள் போடப்படுது அப்படின்னா பிறகு பெயர் அடையாளம் இருப்பது கிடையாது. அதே மாதிரி ஒவ்வொரு பொருளினுடைய முடிவிலும் சம்பூர்ண ஸ்வாகா செய்யணும். பிறகு உங்களுடைய பொறுப்பு கிடையாது. யாருக்கு அர்ப்பணம் செய்யப்பட்டதோ அவர் பிறகு பொறுப்பாகிடுவாங்க. பிறகு அதை பற்றிய சங்கல்பம் எதற்காக?
எப்படி வீட்டில் யாராவது பெரியவர்கள் இருந்தால் எந்த ஒரு காரியம் செய்தாலும் பெரியவர்களுக்கு சொல்லிட்டு ஃப்ரீயாகிடுவாங்க. அதே போல் என்ன காரியம் செய்தீங்களோ அதை பற்றிய தகவல்களை கொடுத்தீங்க, அவ்வளோதான். அவ்யக்த ரூபத்தை முன்னால் வைத்து இதை செஞ்சு பாருங்க. எவ்வளவு ஒருவர் சகயோகியாக ஆகிறாரோ அவருக்கு அதிகப்படியான சகயோகம் தர வேண்டியிருக்கு. எப்படி தனது ஆத்மாவினுடைய முன்னேற்றத்திற்காக யோசிக்கிறாங்க. இந்த மாதிரி சுத்த பாவனை, சுப சிந்தனையாளர் மற்றும் சுப சிந்தனையின் ரூபத்தில் அதிகப்படியான உதவி. இரண்டு ரூபங்களிலும் எந்த ஒரு ஆத்மாவுக்கும் விசேஷ சகயோகம் கொடுக்க முடியும், கொடுக்க வேண்டும். இதனால் உதவி கிடைக்குது. எப்படி ஒரு ஏழைக்கு திடீரென்று எதிர்பாராத விதமாக முயற்சி எதுவும் இல்லாமல் பிராப்தி கிடைக்குது என்றால், அதே ரீதியில் எவரேனும் ஒரு ஆத்மாவுக்காவது அதிகப்படியான சகயோகம் கொடுக்கப்படுது அப்படின்னா அந்த ஆத்மாவும் உணர்கிறது நமக்கு விசேஷ உதவி கிடைத்துள்ளது என்று. சாக்கார ரூபத்திலும், அதாவது பிரம்ம பாபா அதிகப்படியாக யாராவது ஆத்மாவுக்கு சகயோகம் தருவதற்கான நிலையை நிரூபித்து காட்டினார் இல்லையா? சுயம் அந்த ஆத்மாவுக்கு அனுபவம் ஆகவும் செய்தது இல்லையா? இந்த சேவையை செய்து காட்ட வேண்டும். எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் சூட்சமமாக ஆகிக்கொண்டே செல்வீர்களோ அவ்வளவு இந்த சூட்சம சேவையும் விருத்தியாகிக் கொண்டே செல்லும். ஸ்தூலத்துடன் கூடவே சூட்சமத்தின் பிரபாவம் சீக்கிரமாகப்படுது. மற்றும் சதா காலத்துக்கும் பாப்தாதாவும் விசேஷ சகயோகம் கொடுக்கிறார். அதிகப்படியான உதவியின் அனுபவம் ஆகும். முயற்சி குறைவு, பிராப்தி அதிகம். நல்லது. பாப்தாதா குழந்தைகள் மீது எவ்வளவு அன்பு செலுத்துகிறாரோ அவ்வளவு பாப்தாதா மீது குழந்தைகள் அழியாத அன்பு வைக்கின்றனரா? இந்த அழியாத அன்பு என்ற கயிறு தான் இருபத்தோரு பிறவிகளுடைய பந்தனத்தை இணைக்குது. அதுவும் உடையாத அன்பு. எவ்வளவு உறுதியான கயிறாக உள்ளதோ அவ்வளவு அதிக சமயம் நிலைத்திருக்கும். இந்த சங்கமத்தின் சமயம் இருபத்தொரு பிறவிகளை இணைக்கின்றது. இந்த சங்கம யுகத்தின் ஒவ்வொரு சங்கல்பம், ஒவ்வொரு கர்மம் இருபத்தோரு பிறவிகளினுடைய பேங்கில் சேமிப்பாகுது. இவ்வளவு கவனம் வைத்து பிறகு சங்கல்பமும் செய்ய வேண்டும். என்ன செய்கின்றேனோ அது சேமிப்பாகும். ஆக எவ்வளவு சேமிப்பாகும்? ஒரு சங்கல்பம் கூட வீணாகக்கூடாது. ஒரு சங்கல்பமாவது வீணாகுமானால் சேமிப்பில் குறைவாகிவிடும். ஆக எப்பொழுது சேமிக்க வேண்டி உள்ளதோ அப்பொழுது ஒரு சிறிதும் வீணாகிடக்கூடாது.
எவ்வளோ புருஷார்த்தம் செய்யணும். சங்கல்பமும் வீணாகக்கூடாது, சமயத்தையோ விடுங்க. இப்போது புருஷார்த்தம் இந்த எல்லையை வந்தடைந்து கொண்டிருக்குது. எப்படி படிப்பு நாளுக்கு நாள் உயர்ந்ததாக ஆகிக்கொண்டே செல்லுதோ, இதுவும் அது போலதான். பெரிய வகுப்பில் படித்து கொண்டிருக்கிறீங்க இல்லையா? நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.